வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு கான்டென்ட் ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த டூம்ஸ் டே கிளாக்கை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது உலக அழிவு இருக்குல்ல, இதை குறிப்பிட்ட ஒரு கடிகாரம். இதை பற்றியும் 50,000 வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு வால் நட்சத்திரம் வெளில தெரிய போதான். இதையும் உலக அழிவையும் ஒன்றுபடுத்தி ஒரு சில உருட்டுகளை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இருக்க ஃபைண்டிங்ஸை பற்றியும் உண்மையை அப்படியே வெளிக்கொணர முயற்சி தான் இன்னைக்கான ஷோ முழுக்க முழுக்க அமைப்பது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 1947 இந்த வருஷத்தை இந்தியர்கள் யாரும் மறக்க மாட்டோம். ஏன்னா அந்த வருஷத்துல தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருந்துச்சு. அதே வருஷத்துல ஒரு மிகப்பெரிய clock ஒன்று, ஒரு கடிகாரம் உருவாக்கப்பட்டு புழக்கத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அந்த கடிகாரத்தோட பேரு doomsday clock. அதாவது உலக அழிவு நாள் இருக்குல்ல, இதை குறிப்பிடுற ஒரு கடிகாரம்னு அர்த்தம். இப்பேற்பட்ட கடிகாரம் புழக்கத்துல வந்த மொதல் வருஷமே நிறைய ரிவியலேஷன் முன்வைக்கப்பட்டுச்சுங்க. அதாவது சிக்காகோ பேஸாக கொண்டிருந்த the bulletin of atomic scientist அப்படின்ற ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், இது ஆக்சுவலாக இந்த விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்களே அவங்க சேர்ந்த ஒரு கூட்டமைப்புன்னு மைண்டில் வச்சுக்கோங்களேன், சிக்காகோ பேஸ்டு. இவங்களால உருவாக்கப்பட்டதான் அந்த doomsday clock அப்படின்றது. இந்த குறிப்பிட்ட விஞ்ஞானிகள் கூட்டமைப்பில் முக்கிய தலை யார் தெரியுமா? Albert Einstein. மனித குலம் இது வரைக்கும் பார்த்த விஞ்ஞானிகள்லேயே முதன்மையானவர் Albert Einstein. அப்பேற்பட்டவர் அங்கம் வகிச்ச ஒரு டீம் ஃபார்ம் பண்ணது தான் இந்த doomsday clock அப்படின்றது. இந்த doomsday clock அப்படின்ற செய்தியை தமிழ் செய்தி ஊடகங்களை நிறைய பேரும் கேட்டிருப்பீங்க. ஆனால் புரியாமே இருந்திருக்கும் உங்களுக்கு. என்னப்பா ஏதோ உலக அழிய போது 90 செகண்ட் தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையேன்னு பல பேருமே நம்மகிட்டே பர்சனலாக கேட்டிருந்தீங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்திருந்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கடிகார வட்டமாக இருக்கும், அதில் 3 முள்ளு இருக்கும், அதை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் இப்படி நினைக்காதீங்க. அந்த கடிகார ஃபார்மெட் வேறு, இந்த கடிகாரத்தோட ஃபார்மெட் அப்படியே வேறு. உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. இந்த ஸ்க்ரீனில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த கடிகாரத்தோட பேட்டர்ன். 9, 10, 11, 12 இந்த நான்கே நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் இந்த டாட் வடிவில் இருக்கும். ஓகேவா? இது நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது 9, 10, 11, 12ன்னு. ஆனால் அங்கே நீங்கள் பார்க்க போகிறது டாட்ஸாக இருக்கும். அது ஒரு கடிகாரம்னா 1ல் ஆரம்பித்து 12ல் முடிகிற மாதிரி இருக்கும். அங்கே தான் அந்த கடிகாரமும் சுற்றிக்கிட்டே வராமல் நாம பொதுவாக பார்த்துருப்போம். ஆனால் இந்த டூம்ஸ் டே கிளாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபைனல் ஆஃப் மட்டும்தான் இருக்கும். இது ஏன் ஃபைனல் ஆஃப்னு சொல்கிறேன்னா, இந்த 12லேருந்து 3 வரைக்கும் ஒரு ஆஃப், 3லேருந்து 6 வரைக்கும் ஒரு ஆஃப், 6லேருந்து 9 வரைக்கும் ஒரு ஆஃப். இங்கே ஒரு மணி நேரம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 10ல இருந்து 12 வரைக்கும் ஃபைனல் ஆஃப். ஸோ ஒரு நாள் முடிகிற நேரம் இருக்குல்ல, இதை இந்த ஒரு காலகட்டத்துக்குள்ள இந்த ஃபைனல் ஆஃப்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதனால தான் அந்த விஞ்ஞானிகள் கூட்டமைப்பு இந்த ஒரு ஆஃபை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு நாள் முடியறதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், உலக அழிவு அதுக்கான முடிவு நாளும் இதை எடுத்துக்கலாம். சரிப்பா, அப்படின்னா எப்போ உலக அழிவு அப்படின்றத இந்த கிளாக்ல கரெக்டாக காமிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவெல்லாம் காட்டாதுங்க. இது ஒரு கணக்கேடு, விவாதங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கணக்கேடு. அதையும் தெளிவாக புரிய வைக்கிறேன். இந்த உலக நடப்புகள் இருக்குல்ல, அங்கங்கே போர் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறது, அணு ஆயுத சோதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஒரு நாடு மேலே இன்னொரு நாடு அணு ஆயுதத்தை போடுறது, இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்கு பாருங்க நிறைய அணுமின் உற்பத்தி நிலையங்கள்ல, அதுல வெடிப்பு ஏற்படுறது, அணு கதிர்வீச்சு அபாயம் பல நாடுகளை எதிரொலிக்கிறது, மிகப்பெரிய இயற்கை பேரழிவு, இந்த சுனாமி, எர்த்குவேக் மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது. இது எல்லாத்தையும் பேஸா வச்சு இந்த ஆய்வு குழுவினர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க விவாதிப்பாங்க. இந்த விவாதத்துல முக்கிய கருப்பொருளா இருக்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று நியூக்ளியர் ரிஸ்க். ஏன்னா இந்த ஆட்டோமிக்ன்ற வார்த்தையை முதலே பயன்படுத்தியிருந்தேன், அதுல நியூக்ளியர் டச் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த அணு இருக்குல்ல நியூக்ளியர், இதை பேஸ் பண்ணி எந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இதையும் கிளைமேட் சேஞ்சுங்க, இந்த பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இதுவும் மெயினான ஒரு ஃபேக்டரா இந்த டிஸ்கஷன்ல இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக தான் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. இது எல்லாத்தையும் பேசி டிபேட் பண்ண பிற்பாடு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடிகாரத்தில் இருக்க அந்த முள் எந்த இடத்துல இருக்கணும், அதாவது இந்த மெயின் முள் இருக்கு பார்த்தீங்களா, இது எந்த அளவுக்கு இதுக்குள்ள இருக்கோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கம்மின்னு அர்த்தம். இது எந்த அளவுக்கு 12 நெருங்கிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பிரச்சனை அதிகமாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச பிற்பாடு இந்த முள் எங்க இருக்கணும், இந்த பெரிய முள் எங்க இருக்கணும் அப்படின்றத அந்த கூட்டமைப்பு முடிவு பண்ணும். என்னப்பா இது ஆய்வாளர்கள் கூட்டமைப்பு அது இதுன்ற, அதுல என்ன லோக்கல் ஆளுங்க தானே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இந்த உலகத்தோட மிகப்பெரிய விருதுன்னு சொல்லப்படுது நோபல் விருது. அப்பேற்பட்ட நோபல் விருதை வென்ற 13 பேர் அந்த கூட்டமைப்பில் இருப்பாங்க. அது மட்டுமா, உலக புகழ்பெற்ற அறிவியல் விஞ்ஞானிகள் உள்ள இருப்பாங்க. பல துறைகளை நிபுணர்களாக இருப்பாங்களே, தொழில் துறையாக இருக்கட்டும், இந்த டிஃபென்ஸ் செக்டார் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலையும் நிபுணர்களாக இருக்கிறவங்க உள்ள இருப்பாங்க. சிந்தனையாளர்களும் உள்ள இருப்பாங்க. திங்க் டேங்க்ஸுக்கெல்லாம் அங்கே தனி இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்படி இவ்வளோ பெரும் மூளைகள் சேர்ந்ததான் அந்த குழு. இந்த குழு என்ன பண்ணுன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜனவரி மாதம் புல்லட்டினை வெளியிடுவாங்க. அதாவது இந்த வருஷத்துல எந்த அளவுக்கு அபாயம் இருக்கு, உலக அழிவுன்றது இந்த வருஷத்துல சாத்தியம் இருக்கா இல்லையான்னு அந்த கடிகாரம் உள்ள பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷம் ஜனவரி மாதம் ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த புல்லட்டினை நம்மளால பார்க்க முடியும். இப்போ ஜனவரி நடந்துட்டு இருக்குல்ல, இப்போ இந்த புல்லட்டின் வெளியிடப்பட்டிருக்கு. நான் அதை பற்றி போக போக சொல்கிறேன், என்ன டேட்டாலாம் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள ஃபுல்லான எக்ஸ்பிளனேஷன் பேசி கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்த 12 இருக்குது பார்த்தீங்களா, இதை மிட் நைட் அப்படின்னு அவங்க குறிப்பிடுவாங்க. நள்ளிரவு நம்மளும் 12 தானே சொல்லுவோம், அதே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 12 மட்டும் இந்த சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் சேர்ந்து தொட்டிடுச்சு அப்படின்னா உலகம் அழிய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். புரியுதா? இப்போ வரைக்கும் சின்ன முள் மட்டும் தான் 12 காட்டும். ஆனால் பெரிய முள் அங்கே வந்ததுன்னா ஃபுல்ஃபில் ஆகும் அந்த டைமு. இந்த பெரிய முள் தயங்கிக்கிட்டே இருக்கு. ஒரு 4 நிமிடம், 5 நிமிடம், 6 நிமிடம்னு இந்த 12 டச் பண்ணாமல் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கு. It means அபாயத்தோட விளிம்புல நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இன்னும் உலக அழிவுன்ற அந்த நாளை நாம எட்டலை. இதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னா 1947ல இந்த குறிப்பிட்ட dooms day clock அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னல, அந்த மொதல் வருஷம் இந்த கடிகாரம் எந்த டைமை காமிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 7 minutes to midnight, அதாவது மிட் நைட் இந்த 12 மணி ஆகிறதுக்கு 7 நிமிஷம் இருக்குன்னு அர்த்தம். It means உலக அழிவுக்கு 7 நிமிடங்கள் மட்டும் தான் கேப் இருக்குன்னு அர்த்தம். இதை நீங்கள் நிமிடம் நான் சொல்கிறத ஏதோ இதுலேருந்து ஒரு 7 நிமிஷம் போயிடுச்சுன்னா உலகம் அழிஞ்சிரும் அப்படி எடுத்துக்கூடாது. இந்த வருஷத்தில் இவ்வளோ தூரம் ஆபத்து இருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். இந்த 7ன்றது 5 நிமிஷமாக மாறிச்சுன்னா அதீத ஆபத்து, அந்த 5 நிமிஷம் 3 நிமிஷமாக மாறிச்சுன்னா இன்னும் ரொம்ப பெரிய ஆபத்துலாம் இருக்குது. 3 நிமிஷம் 1 நிமிஷமாக மாறிச்சுன்னா உச்சகட்ட ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். அப்படி புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த doomsday clock கண்டுபிடிக்கப்பட்டு புழக்கத்துக்கு கொண்டு வரப்பட்ட அந்த மொதல் வருஷமே மிட் நைட்டுக்கு 7 நிமிஷம்னு அந்த கடிகார முள் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இது வரைக்கும் இந்த முள் மொத்தமாக நகர்ந்தது பார்த்தீங்கன்னா 25 முறைங்க. 1947லேருந்து 2023 இப்போ வரைக்கும் அந்த முள் ஒரே இடத்துல இல்லாமல் முன்னாடியோ இல்லை பின்னாடியோ நகர்ந்தது பார்த்தீங்கன்னா 25 முறை. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முள் ஸ்டாட்டிக்காக இருக்குன்னு அர்த்தம். போன வாட்டி என்ன இருந்துச்சோ அதுதான் இந்த வருஷமும் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த முள் பேக் விட எத்தனை வாட்டி போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி எத்தனை வாட்டி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 முறை. இப்படி வந்துச்சுன்னா ரிஸ்க் கம்மின்னு அர்த்தம். இதுவே ஃபார்வேர்டில் முன்னாடி எத்தனை முறை இந்த முள் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 முறை. It means 17 முறை நம்ம ஆபத்தோட விளிம்பை தொட்டு வந்திருக்கோம். Farthest time from midnight, அதாவது இந்த மிட் நைட் இருக்குல்ல 12, இதுல இருந்து தொலை தூரத்துக்கு எந்த அளவு தொலை தூரத்துக்கு இந்த பெரிய முள் நின்று இருக்கு இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா 1991, இந்த 1991வது வருஷம் தான் கொஞ்சம் பின்னாடி இருந்திருக்குங்க. அந்த பெரிய முள் கிட்டத்தட்ட 17 நிமிஷங்கள் வரைக்கும் பின்னாடி இருந்திருக்கு. மனுஷகுல வரலாற்றிலேயே இந்த doomsday clock கண்டுபிடிக்கப்பட்டதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 17 நிமிஷன்றது தான் தொலை தூரம். ஓகேவா, அவ்வளோ தூரம் ரிஸ்க் நம்மளுக்கு கம்மியாக இருந்திருக்கு. இதுவே நியரஸ்ட் ஃப்ரம் மிட் நைட், அதாவது மிட் நைட்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்கு பக்கத்தில் இது வரைக்கும் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 செகண்ட்ஸுங்க. அதுவும் இந்த 90 செகண்ட்ஸ் அப்படின்றது, இந்த 90 வினாடிகள் அப்படின்றது எந்த வருஷம் நினைக்கிறீங்க? 2023 இந்த வருஷம். ஸோ பேசிக்காக ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த டூம்ஸ்டே கிளாக்கை பற்றி. இப்போ கனெக்ட் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? doomsday clock வரலாற்றிலேயே இவ்வளோ நெருக்கமாக போனதில்லை. இதுக்கு அர்த்தம் உலகம் அழிய 90 வினாடிகள் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்களா ஒரு செரிமனி, இப்படி தான் ஒவ்வொரு வருஷம் ஜனவரி மாதமும் இருக்கும். அதாவது ஃபுல்லாக இந்த விவாதம் எல்லாருமே பண்ணி முடிச்ச பிற்பாடு இந்த கிளாக்கை டிசைன் பண்ணுவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல, இதுதான் அந்த கிளாக்கு. டிசைன் பண்ணி இந்த வருஷம் வரைக்கும் எவ்வளோ ஃபோர்காஸ்ட் இருக்குது, எவ்வளோ தூரம் வரைக்கும் ஆபத்து இருக்குன்னு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணிட்டு இந்த பெரிய முள் இருக்கு பாருங்க, அது இந்த மிட் நைட்டோடு எவ்வளோ தூரம் இருக்கலான்ற முடிவு எடுப்பாங்க. ஸோ அதன்படி எடுத்தது தான் 90 வினாடிகள். எவ்வளோ க்ளோஸாக இருக்குது பார்த்தீங்களா பெரிய முள். ஸோ இந்த வருஷம் அவ்வளோ ஆபத்துகள் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி இல்லாத ஆபத்துகள் முத முறை இந்த வாட்டி அதிகமாக தலை தூக்கி இருக்குன்னு அர்த்தம். எதுக்காகப்பா இவ்வளோ தூரம் அவங்க பயமுறுத்துறாங்க மக்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்டுங்க மேஜரே அதுதான். ஏன்னா அந்த பஞ்சாயத்து அதோடு முடியல, நடுவில் அமெரிக்கா உள்ள வந்துச்சு. திரும்ப ரஷ்யாவை தலை தூக்க விட்டுறக்கூடாதுன்னு அமெரிக்கா ரொம்ப தீர்க்கமா இருக்கு. நிதி உதவி, ஆயுத உதவின்னு 1008 உதவிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அமெரிக்கா நிறைய நட்பு நாடுகளை தன் பின்னாடி வச்சுக்கிட்டு ரஷ்யாவை முடிஞ்ச அளவுக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே அதிகமான அணு ஆயுத கையிருப்பு கொண்டிருக்க நாடு ரஷ்யா. ஸோ ரஷ்யா இப்போ இருக்க அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இது போல எங்களுக்கு எதனா ஆபத்து வந்துச்சுன்னா எந்த நாடு மேலேயும் நாங்கள் அணு ஆயுதத்தை பிரயோகிக்க தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த நாட்டோட அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்காரு, தெளிவாக சொல்லிட்டாரு, உலக வரைபடம் அப்படின்றது ரஷ்யாவை உள்ளடக்கினதா இருக்கணும். ரஷ்யா இல்லாத ஒரு உலகம் இருக்கிறதுக்கு இல்லாமையே இருக்கலாம். புரியுதா அவர் சொல்ற விஷயம்? ரஷ்யா யாருன்னா தாக்குனீங்கன்னா அணு ஆயுதம் போட்டு உலகத்தையே அழிச்சிடும்னு அர்த்தம். இந்த ஸ்டாண்டில் அவர் நின்றுகிட்டு இருக்காரு. இது மட்டுமா, ரஷ்யாவுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அந்த நாடுகளை அமெரிக்கா பகைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் நியூட்ரலா இருக்கு, அதையும் தன் பக்கம் வளைக்கணுன்றதுல மேற்குலக நாடுகள் ரொம்ப தீவிரமா இருந்துகிட்டு இருக்கு. இப்படி சர்வதேச அரசியல் பெருசா போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் சீனாவுக்கும் தைவானுக்கும் பிரச்சனை, தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் பிரச்சனை, ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் பிரச்சனை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அடிக்கடி பிரச்சனை. இப்படி உலக நாடுகள் எல்லாம் இப்படி பிரச்சனை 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 பெருசா போயிட்டு இருக்கவே எல்லா நாடுகளும் அணு ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழல் இப்போ பெருசா வளர்ந்துருக்கு. ஸோ இதனால தான் 2023 வருஷத்தை இப்படி எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காங்க. உலக அழிவுக்கு டூம்ஸ்டேக்கு வெறும் 90 செகண்ட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த clock இப்போ காட்டுற டைம் என்னன்னா 11 மணி 58 நிமிடம் 30 வினாடிகள்னு அர்த்தம். இந்த கிராஃபை பாருங்க, இதுலேயே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு மனுஷகுலம் ஆனந்தமாக இல்லாமல் நிறைய துக்கங்களை இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. டூம்ஸ்டே கிளாக்கோட கிராஃப் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 1947லேருந்து 2023 வரைக்கும். அதாவது இந்த கிராஃபோட ரீச் இருக்குது பார்த்தீங்களா, இது எந்த அளவுக்கு மேலே போகுதோ அந்த அளவுக்கு நாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம்னு அர்த்தம். எந்த அளவுக்கு கீழே வருதோ அந்த அளவுக்கு டேஞ்சர் லைனில் நாம் தொட்டுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 1991 தான் ஓரளவுக்கு நம்ம நிம்மதியாக இருந்திருக்கும், பிரச்சனைகள் பெருசாக இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போகுது பாருங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து பிரச்சனை உலக நாடுகள் மத்தியில் பெருசாக இருந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி 2023 அதில் பாதாளத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கிராஃபை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னாக்கா நிறைய ஃபைண்டிங்ஸ் கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டா இந்த 1947களில் அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருந்துச்சு. சோவியத் யூனியனா குழம்பிடாதீங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரஷ்யா யுக்ரைன்லாம் தனித்தனியாக பார்க்குறோம்ல, ஆனால் 1991க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட நாடுகள், இந்த ரஷ்யா யுக்ரைன் நிறைய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டமைப்பாக இருந்ததான் சோவியத் யூனியன். கம்யூனிசத்தோட ஒட்டுமொத்த தாயகமாக அது இருந்துச்சு. 1991 சோவியத் யூனியன் பிளவுபட்டுச்சு, ஒவ்வொரு நாடுகளாக வெளியே காண்டு வர ஆரம்பிச்சது. அப்படி வந்த ஒரு நாடு தான் ரஷ்யா, யுக்ரைன் எல்லாமே. அப்பேற்பட்ட சோவியத் யூனியன் 1947களில் அந்த டைமில் நிறைய அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி அந்த டூம்ஸ் டே கிளாக்ல எந்த டைம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா 11 மணி 53 நிமிடம்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. It means டூம்ஸ் டேக்கு இன்னும் 7 நிமிடம் தான் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நிலைமை சுமூகமாச்சா இல்லையே. அமெரிக்காவும் என்ன பண்ணுது, தன் பங்குக்கு இந்த அணு ஆயுத சோதனைகள் இருக்குல்ல அதை அதிகமாக்குது. ஒரு பக்கம் சோவியத் யூனியன் அணு ஆயுத சோதனை அதிகமாக்குது, இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சேர்த்து அதிகமாக்குது. போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு தரப்பும் பயங்கரமாக அணு ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால அந்த பர்டிகுலர் டைம்ல it means 1953 இந்த டூம்ஸ் டே கிளாக்கோட டைம் என்னவா காட்டப்பட்டுச்சுன்னா 11 மணி 58 நிமிடம்னு காட்டுச்சு. இதுக்கு 2 நிமிஷங்கள் மட்டும்தான் இருக்கு உலக அழிவுக்கு அப்படின்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த வியட்நாம் போரா இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் போரா இருக்கட்டும், இது மாதிரி நேரங்கள்லையும் அந்த டூம்ஸ்டே கிளாக்ல நெகட்டிவான டைம் தான் ஃபுல்லாக காட்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. பிரான்ஸ், சீனா இந்த ரெண்டு நாடுகளும் அணு ஆயுத தயாரிப்பில் அதிகப்படியாக ஈடுபடுச்சு பார்த்தீங்கன்னா 1960s. அந்த டைம்லையும் இந்த டூம்ஸ்டே கிளாக்ன்றது அபாய கட்டத்தை எட்டுச்சு. இதே மாதிரி நிறைய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி நெகட்டிவ் இம்பாக்ட் எப்போ நடக்குதோ அப்போல்லாம் அந்த டூம்ஸ்டே கிளாக்ன்றது அபாய கட்டத்திலே இருந்துச்சு. இதில் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி பார்த்தோம்னாக்கா 2017 வருஷம் இந்த டூம்ஸ்டே கிளாக்ல 11 மணி 58 நிமிடங்களை காமிச்சிருக்கோம். இதுக்கு அர்த்தம் டூம்ஸ் டேக்கு இன்னும் 2 நிமிடங்கள் மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். எதுக்காக இந்த 2017 இந்த அளவுக்கு நம்ம நெருக்கமாக டூம்ஸ் டேக்கு நெருக்கமாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 3 பிரைமரியான ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் முதல் ரீசன், முதல் காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருந்தப்ப அணு ஆயுதத்தை பற்றி பல விஷயங்கள் பேசியிருப்பார். அவர் இப்போ அமெரிக்க அதிபராக இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஷ்யா கிட்ட எந்த அளவுக்கு அந்த மனுஷன் பொறுமையாக போயிருப்பாரான்னு தெரியல. ஆனால் அவர் அப்போ அதிபராக இருந்தப்ப நிறைய அச்சுறுத்தல் கருத்துக்கள் அணு ஆயுதம் பேஸ் பண்ணி நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ அதனாலே சர்வதேச அரசியல பதட்டம் உச்சத்தை தொட்டுச்சு. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், ரஷ்யாவும் அமெரிக்காவும் பரஸ்பரம் அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த டைம்ல. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் கிளைமேட் சேஞ்சுங்க, காலநிலை மாற்றம். உலக வெப்பமயமாதலை நாம அதிகரிச்சுட்டே இருந்துகிட்டு இருக்கோம். இதனால காலநிலை மாற்றத்தோட தாக்கம் அப்படின்றது பெருசாக மாறிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த 3 காரணங்களை பேஸாக வச்சு தான் 2017 எவ்வளோ க்ளோஸாக நம்ம டூம்ஸ் டே க்ளோஸாக போயிருந்தோம். மக்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டூம்ஸ் டே கிளாக்னா என்ன, எதுக்காக உலக அழிவு சார்ந்து அதோட தொடர்பு படுத்தி எல்லா ஊடகங்களும் செய்தி போட்டுக்கிட்டு இருக்கான்ற உண்மை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ அடுத்து இந்த கான்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போகலாமே. டூம்ஸ் டே பற்றி நீங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இதே நேரம் ஒரு மிகப்பெரிய விண்வெளி அதிசயம் நடக்க போகுதுங்க. ஆனால் இதை விண்வெளி அதிசயமாக நிறைய பேரும் பார்க்கறதுக்கு முன்னாடி பயத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா இப்போதான் உலக அழிவு கடிகாரம்னு ஏதோ ஒரு புது ஷாக்கு வந்துச்சு, இது கூடவே இன்னொரு ஷாக்கா, விண்வெளி ஷாக்கு, தாக்காதுப்பா பாடி அப்படின்னு பல பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு பயம் வேண்டாங்க. இதை நீட்சியாக நீங்கள் ரீசர்ச் பண்ணீங்கன்னா உண்மை உங்களுக்கே புரியும். பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, இந்த வால் நட்சத்திரம் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ண ஒரு தியரி. அந்த காலகட்டம் நம்பிக்கை இருக்கும். அரச குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வருது அப்படின்னா வானத்தில் வால் நட்சத்திரம் இருக்கும், அதை வச்சு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க, வால் நட்சத்திரம் தான் ஏதோ ஒரு ஆபத்து அரச குடும்பத்துக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. லிட்டரலாக அதே தான் இங்கே ஒப்புமைப்படுத்துறாங்க. வால் நட்சத்திரம் ஒன்று வானத்தில் தெரிய போகுது, ஸோ இது இந்த உலகத்துக்கே ஆபத்தாக இருக்க போகுதுன்ற மாதிரி கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் February 1 தேதி அந்த வால் நட்சத்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம், அவ்வளோதான், நாம கடைசியாக இந்த உலகத்தை பார்க்க போகிற நாளாக அதுதான் இருக்கும்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாச்சுப்பா உருட்டுன்னு சொல்கிற, இதில் எது உண்மை எது பொய் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா விளக்குறேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல நாசா சொன்னதானே கரெக்டாக இருக்கும். நாசாவோட ஸ்டேட்மெண்ட்டை அடிப்படையாக வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கே உண்மை புரியும். ஏன்பா இந்த ஒரு இயற்கை அரிய நிகழ்வை எப்படி மனுஷ குலத்தோட எண்டு டே மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நாசாவோட ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே போகலாமா? ரைட்டு. 50,000 வருஷங்களுக்கு ஒரு முறை ஒரு வால் நட்சத்திரம் விண்ணில் தோன்றுமாங்க.
அப்பேற்பட்ட ஒரு அரிய நிகழ்வு, அரிதினும் அரிய நிகழ்வு வர்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நடக்க போகுது. இது உண்மை, இதுல எந்த விதமான மேனிப்புலேஷனும் இல்லை, இது உண்மையான தகவல் தான். பூமிக்கு அருகில் வர்ற அந்த குறிப்பிட்ட வால் நட்சத்திரம் இருக்குல்ல, அதுக்கு பேரு C 2022 E3, இதை ZTF அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட இந்த வால் நட்சத்திரத்தை 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி வானத்துல நம்மளால வெறும் கண்களாலையும் பார்க்க முடியும் அப்படின்னு நாசா சொல்லியிருக்கு. எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை? 56 வருஷங்களுக்கு ஒரு முறை. இந்த ஐசேஜ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அப்ப பார்த்த ஒரு விஷயத்த நம்ம மனுஷங்களும் இப்ப திரும்ப பார்க்க போது போல இருக்கு. இந்த வால் நட்சத்திரம் எங்க பிளேஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வியாழன் கிரகம் இருக்குல்ல, அதோட சுற்றுப்பாதையில பிளேஸ் ஆயிருக்கிறதுங்க. கடந்த 2022 வருஷம் மார்ச் 2ஆம் தேதி நம்ம ஆய்வாளர்கள் ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தினாங்க. இது போல இந்த வியாழன் கிரகத்தை ஒரு துணைக்கோள் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க ரீசர்ச்சை பெருசா எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது துணைக்கோள் கிடையாது, அது ஒரு வால் நட்சத்திரம்னு சொல்லிட்டு. அதே சாட்சாத் வால் நட்சத்திரம் தான் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த C 2022 E3 ZTF அப்படின்ற பேர்ல நம்ம பூமிக்கு அருகில் வரப்போகுது. இது எவ்வளவு தொலைவில் பூமியை கடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4.2 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இது பூமியை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க ஆய்வாளர்கள். இது ஆக்சுவலாக இரவு நேரத்தில் நடந்துச்சு அப்படின்னா அந்த வால் நட்சத்திரத்தை நம்மளால தெளிவாக பார்க்க முடியுமா? இதுவே பகல் நேரத்தில் நடந்துச்சுன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அதுவும் இரவு நேரத்தில் கூட இந்த மூணு இருக்குல்ல நிலவு, இதோட வெளிச்சத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் நிலவுக்கு பக்கத்தில் இந்த வால் நட்சத்திரம் பிளேஸ் ஆகுதுன்னா அதோட பிரகாசத்தை நம்மளால உணர முடியுமாங்க. நிலவு பிரகாசம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வால் நட்சத்திரத்தோட தோற்றம் இருக்குல்ல, அது மங்கலாக வாய்ப்புகள் இருக்கு. இதையும் ஆய்வாளர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட வால் நட்சத்திரம் தோன்றப்ப அந்த ஒட்டுமொத்த மண்டலம் எப்படி தெரியுமா இருக்குமா? அங்க இருக்கிற விண்வெளி தூசி துகள்கள் எல்லாமே பச்சை நிறத்துல காட்சி அளிக்குமா. அப்பேற்பட்ட அரிய நிகழ்வு 1ஆம் தேதி நடக்க போகுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த முதலே சொன்னேனே, ஒரு வால் நட்சத்திரம் வரப்போகுதுன்னு நாசா சொல்லுச்சு, அதை வச்சே உலக அழிவு கடைசி நாள்னு உருட்ட ஆரம்பிச்சான்னு சொன்ன பாருங்க. அது எந்த அளவுக்கு உருட்டு அப்படின்றத இந்த புள்ளி வர மூலமா நீங்களே சிந்திக்கலாம். அதாவது கடந்த 2019 வருஷம் ஜூலை மாச கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 6619 வால் நட்சத்திரங்கள் பூமியை கடந்து போயிருக்கு. அப்பெல்லாம் அழியாத உலகம் இப்ப வால் நட்சத்திரம் ஒன்று பிளேஸ் ஆகிறத பார்த்து மட்டும் அழிய போதா என்ன? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.